Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வித்ட்ராவல் பண்ணுறது, வித்ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா வாலெட் டு வாலெட் அஃபிலேட் வாலெட்டுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம க்ரீன் ரிச் யூடியூப் சேனல் பார்த்தா நீங்கள் முதல் முறையாக பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் இருக்கும், செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to S P O portal. எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஜா பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிங்க. நீங்கள் உங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து என்ன உங்களுக்கு வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணால் உங்களுக்கு நோட்டீஸ் போர்டில் போய் நீங்கள் ஜாயின் ஆனீங்க. அதே மாதிரி ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அஃபீஷியல், நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் வாங்கினோடனே அது எப்படி போகணும்னு சொல்லி அந்த குரூப்பே போட்டிருப்பாங்க. ஸோ இதை லிங்க்கையும் நீங்கள் டச் பண்ணி டெலிகிராம் லிங்கில் ஜாயின் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ மீடியான்னு சொல்லி ஒரு அஃபீஷியல் குரூப் இருக்குது. அதுலேயும் நீங்கள் டச் பண்ணி இமீடியட்டாக ஜாயின் பண்ணிங்க. மெயினாக நீங்கள் டெய்லி எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் என்ன நியூஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் டெய்லியும் அந்த ஆடியோ வாட்ச் பண்ணணும். அப்போ தான் கம்பெனியில் அடுத்தடுத்த அப்டேஷன் நியூஸ் என்ன, எப்படி வித்ட்ரா பண்ணுறது, அடுத்த ஸ்டேஜ் ஏதாவது நியூ பிளான் ஏதாவது அப்கிரேட் அப்கிரேட் ஏதாவது பிளான் ஏதாவது டீட்டெயில்ஸ்னால் கம்பெனி பற்றி ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நோட்டீஸ் போர்டு டெய்லியும் ஆடியோ வரும். நீங்கள் அந்த ஆடியோ கம்பல்சரி கேட்கணும். ஸோ அதனால் இமீடியட்டாக நீங்கள் வந்து அந்த நோட்டீஸ் போர்டு இருக்கிற ஆடியோவில் நீங்கள் லிங்க் லிங்க்கில் டெலிகிராம் சேனல் இமீடியட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. அதில் இருக்கிற வழிமுறைகளை வந்து டெய்லியும் பின்பற்றுங்க. அதே மாதிரி எஸ்பிஓ கேர்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட்னால உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்குனாக்கா நீங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு மெயில் ஓடிபி வரல அப்படின்னா அது மாதிரி வேறு மாதிரி உங்களுக்கு என்னென்ன உங்களுக்குலாம் இஷ்யூ இருக்குதோ அந்த மாதிரி இஷ்யூலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஓ கேரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா new I D release new new I D ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவதுனாக்கா நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்பர் ஒன்னை ப்ரெஸ் பண்ணணும். Other complaint other other issue ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தனாக்கா நம்பர் டூ நீங்கள் கம்ப்ளைண்ட் நம்பர் டூ அழுத்திட்டு நீங்கள் எஸ்பிஓ இது மாதிரி எனக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆக மாட்டேங்குது, மெயில் சரியாக மாற்றணும், வேறு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே மட்டும் தான் நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணணும். Ten A M to five P M வரைக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கால் பண்ணோன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியை கம்பல்சரி சொல்லணும் ஒவ்வொரு காலுக்கும். கால் ஐடி எந்த உங்களுடைய எஸ்பிஓ ஐடி சொல்லியிருந்தாக்கா உங்கள் வந்து கால் வந்து ஏற்றுக்கப்பட மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கால் பண்ண உங்களுடைய எஸ்பிஓ ஐடி சொல்லிவிட்டு நீங்கள் ஏன்னா அந்த யாருக்கு என்ன ப்ராப்ளம் அவங்க தான் ஃபோன் பண்ணி பேசணும். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் வாலெட்டுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் நீங்கள் உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் டச் பண்ணிங்க. நீங்கள் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் டச் பண்ணுங்கள். வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் டச் பண்ண உடனே வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் டச் பண்ணோம் wallet transfer wallet transfer touch பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூஸ் வாலெட்டுன்னு இருக்குது. அந்த சூஸ் வாலெட்டுங்கிற ஆப்ஷன் வந்து டச் பண்ணுங்கள். ஸோ சூஸ் வாலெட் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டாஸ்க் வாலெட் டாஸ்க் வாலெட்னா நீங்கள் டெய்லி விளம்பரம் பார்க்குறீங்களா, ஆட் அதாவது ஆர்டிகல் படிக்கிறீங்களா, அந்த ஆர்டிகல் படிக்கிறது விளம்பரம் ஆடை பார்க்கறதுக்கு உண்டான இன்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாஸ்க் வாலெட் தான் ஆட் ஆகும். ஸோ ரெண்டுமே டச் பண்ணிடுறீங்களா? ஸோ அப்போ நீங்கள் டச் பண்ணோடனே உங்களுக்கு போனஸ் இது உங்களுக்கு காட்டுச்சு. ஸோ உங்களுக்கு போனஸ் காட்டுச்சு. எவ்வளோ பண்ணால் போனஸ் வந்து four thousand. So four thousand நீங்கள் இதெல்லாம் என்ட்ரு பண்ணிடணும்.
ஃபோர் தௌசண்ட் என்ட்ரு பண்ணோடனே நீங்கள் கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் டச் பண்ணிடணும். Up amount transfer successfully affiliate அக்கௌண்ட்னு மாறிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் டச் பண்ணுறீங்க. டச் பண்ணால் வந்து சூஸ் வாலெட் கேட்குது. இப்போ டாஸ்க் வாலெட் கொடுங்க. டாஸ்க் வாலெட்டில் பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொரு ரூபான்னு இருக்குது. ஸோ பன்னெண்டாயிரத்தி நான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி அறநூறு போடுறேன் நான். ஸோ பன்னெண்டாயிரத்தி அறநூறுன்னு போட்டு கீழே சப்மிட் கொடுத்தணும். சப்மிட் கொடுத்தோன்னா amount transfer successfully to affiliate அக்கௌண்ட்னு மாறிடுச்சு. ஸோ அடுத்து நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னாக்கா உள்ளே போய் டேஷ்போர்டு போயிட்டு ஸோ ஒரு ஸ்கோரை இழுத்துட்டு நீங்கள் டேஷ்போர்டு இழுத்து விட்ருங்க. இழுத்து உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேலே அஃபிலேட் அக்கௌண்ட் பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பதினாறாயிரத்தி அறநூற்றி அறநூறுவா வந்து எனக்கு அஃபிலேட் அக்கௌண்ட் பேலன்ஸ்லாம் கிடச்சிருக்குது. ஸோ வந்து வித்ராவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஒன் ஆர் டூ டேஸில் கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாருமே உங்கள் டவுன்லைன் எல்லாத்துக்கும் இந்த தகவல் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ எப்படி பண்ணோம் அதே மாதிரி உள்ளே போயிட்டு நீங்கள் அஃபிலேட் அக்கௌண்ட் பேலன்ஸ்க்கு நீங்கள் உங்கள் டாஸ்க் வாலெட்டில் இருக்கிறது, போனஸ் வாலெட் இருக்கிறது எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் உங்களுக்கு வித்ராவல் எப்போ கொடுக்குறாங்களோ வித்ராவல் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரிலீஸ் ஆயிரும். ஸோ இதே மாதிரி தான் பண்ணணும். உங்கள் டவுன்லைன் மீட்டர் தகவலை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம கிரீன் ரிச் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.